இப்போ லேண்ட் 5 போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, புதுசாக ஒரு குத்தகைக்கு தோட்டம் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போது நம்ம லேண்ட் 4க்கு பக்கத்தில் இங்கே ஒரு ஏக்கரா தனியாக ஒன்று வாங்கியிருந்தது. அவரும் குத்தகைக்கு விடுறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து பெருந்துறைக்காரருங்க, சரிங்களா? இப்போ அது என்னென்னா, இது ஃபுல்லாக சூளைக்கு வலிச்ச மண், சூளைக்கு வலிச்சிட்டாங்க. ஸோ வயல் வந்து நல்லா இந்தளவுக்கு ஹைட்டில் இருந்தது. பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப் பாருங்கள், ரொம்ப ஒரு 3 ஃபீட்டுக்கு ஆழம். அது கீழே இருக்கிற வயல் பார்த்திங்கன்னா, இதோ இங்கே பசுமையாக இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் மேலேருந்து ஒரு 12 அடிக்கு குழி இருக்கும், தெரியுதுங்களா? இது பக்கத்து வயலோடது நெல். அதுக்கு கீழே பாருங்கள் எவ்வளோ ஆழம்னு. அங்கே மாடு மேயுது பார்த்திங்களா, அது வந்து ஆறு, பவானி ஆறு. ஸோ தண்ணி ஓவராக வந்துச்சு பவானி ஆறில் வந்துச்சுன்னா அந்த கீழ் வயல் நிறைஞ்சிடும். ஸோ இந்த மேல் வயலும் 1 2 3, இது தோராயமாக ஒரு அரை ஏக்கரா வரலாம். அது மட்டும் நனையாது, தண்ணி ஏறாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணி இன்னொரு 2 மாதத்துக்கு தண்ணி வரும். நம்மளுக்கு இது கிடச்சது வந்து கடைசியாக தான் கிடச்சது. இது வந்து நமக்கு நெல் வைக்க முடியாது, ஏன்னா இதெல்லாம் நிறவாமல் இருந்துச்சு. இப்போது ஜேசிபி வச்சு இதெல்லாம் எடுத்து கட்டியிருக்கு. இது வந்து அதுக்கப்புறம் ஓனர், இந்த வயல் ஓனர் கூட பார்க்கல. ஸோ நம்ம பொறுப்பில் விட்டுருந்தார், எடுத்து கட்டிட்டேன். இது ஒரு 14 ரூபாய்க்கு பக்கம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. 2 நாள் வேலை செஞ்சாங்க. இந்த இடத்துல இப்போ தண்ணி நிற்கிதுல, இந்த இடத்துல வந்து ஒரு 12 அடி குழி இருந்துச்சு. அது ஃபுல்லாக நிரவியிருக்காரு, கீழே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து வச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இந்த 2 மாதத்துக்கு உண்டான இப்போ தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணி இதில் விட்டு நனைச்சி 60 நாளுக்கு வளர்கிற மாதிரி ஒரு சோளம் இருக்குது, சோளத்தட்டு. இந்த அரை ஏக்கராக்கு மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து களை செடி தான் வந்துட்டு இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ அதனால தான் இப்போ தண்ணி நிறச்சிட்டு இருக்கிறேன். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த பக்கத்து வயல்காரர் வந்து மண் எடுத்து கட்டினார் வரப்பு. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ஈவனாக நிற்காம இங்கே மட்டும் நிறைஞ்சிருச்சு, ஓரத்தில் மட்டும், தெரியுதுங்களா? அது ஏன் அப்படின்னா அந்த வரப்புக்கு மண் எடுத்திருக்கு, அதனால் இங்கேயும் தெரியுதுங்களா அந்த வண்டி தாரை இருக்குது. ஸோ இந்த வரப்புக்கு மண் எடுத்து கட்டியிருந்தது. அதனால் வந்து நேராக அங்கேயே தண்ணி குடுகுடுன்னு ஒடியாந்துருது, இங்கே மேலே ஏற மாட்டேங்குது. ஸோ இங்கே தண்ணி ஏறினதுக்கப்புறமா இந்த இடத்துல மட்டி வச்சுருக்கிறேன்ல, அந்த இடத்துல மாறி விடணும். மாறி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எத்தனை இதெல்லாம் குச்சியை என்னோடய நிழலுக்கு பக்கத்தில் பாருங்கள், குச்சியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய மரமாக இருந்துச்சுங்க. இங்கே அந்த சாக்கு வச்சுருக்காங்களா, அங்கே பெரிய கிழுவு மரம், அதுக்கு கீழே நிறைய மரங்கள் புதர்கள் இருந்துச்சு. காட்டுப்பன்றி தங்குறக்கு இங்கே தான் தங்கிட்டு இருந்திருக்குது. ஏன்னா அது பயன்படுத்தாமல் இருக்குது. இதுக்குள்ளே நடக்கவே முடியாது, இதெல்லாம் தொட்டாச்சு. நீங்கள் பாருங்க, தொட்டால் சினிங்கிருது இல்லைங்களா? அப்படியே எல்லாம் இதுக்குள்ளே நம்ம நடக்கவே முடியாது. ஸோ தண்ணி வந்து நிறைந்ததுக்கப்புறம் ரொட்டா வெட்டு விட்டு ஓட்டலாம், அந்த 60 நாள் சோளத்தை இறச்சுடலான்னு பார்த்தேன். தண்ணியே ஏற மாட்டேங்குதுங்க. அங்கே மடம் முறிஞ்சிட மாட்டிருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த 2 வயல் மட்டும் நிறச்சிட்டோம் அப்படின்னா, நான் 1 மணி நேரமாக நப்பிகிட்ருக்கேன். 2 வயல் மட்டும் நிறச்சிட்டோம் அப்படின்னா 1 மணி நேரம் இல்லைங்க, 3 மணி நேரமாக நப்பிகிட்ருக்கேன். நிறச்சிட்டோம் அப்படின்னா தொந்தரவு இல்லை. நீ நம்ம உள்ளே போக தேவையில்லை. ரொட்டாவேட்டர் விட்டு ஓட்டினதுக்கப்புறம் சோளத்தை இறச்சிட்டு மறுபடியும் இன்னொரு உழவு ஓட்ட சொல்ல, இல்லாட்டி இறச்சிட்டும் கூட ஓட்ட சொல்லிடலாம். அப்புறம் பாத்தி பிடிக்கணும். ஒரு 3 தடுப்பாக கட்டணும். இதுவும் ஒரு 3 பாத்தியாக போடணும். இதுக்கு வாய்க்கால் வந்து இந்த கோட்டில் வந்து இங்கே இறங்குற மாதிரி ஒரு சாக்கு வச்சு விடணும். முதல்ல தண்ணி கட்டி நனைச்சிட்டு உழவு ஓட்டுறப்போ அந்த வேலையெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? அப்புறம் கீழே இருக்கிற வயல் வந்து தொடவே முடியாது நீ சோளத்துக்காக. ஏன் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக உரம் ஏறிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நான் தண்ணி அடைச்சி விட்டேன், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து டிராக்டர் ஏறுறதுக்கு இறங்குறதுக்காக ஒரு தடம் இருந்துச்சு. இதுக்கு நான் அடைச்சிட்ருக்குறேன் தெரியுதுங்களா? வெட்டவே முடியலைங்க, காங்க்ரீட் மாதிரி இருக்குது. கொஞ்சம் நனைஞ்சதுக்கப்புறம் மேல் பிள்ளை மட்டும்தான் செதுக்கி போட்டிருக்கிறேன். தண்ணி உள்ளே தள்ள மாட்டேங்குது, ஃபுல்லாக புட்கள். அதனால் தண்ணி தள்ளல, இங்கே பிறண்டு ஓடுது. இப்போ எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு இந்த வயல் மட்டும் தண்ணி வந்து. ஸோ மறுபடியும் இன்னொரு டைம் வெட்டி போடணும். அதுக்கப்புறம் தான் இது நனையும். கீழே போய் பிரயோஜனம் இல்லை. இந்த பக்கத்து வயல்லெல்லாம் நடவு போட்டோன்னையுமே இந்த வயலுக்கு நம்ம தண்ணி விடாமையே நடுவால் தண்ணி ஊறிச்சுங்க. இப்போது கட்டுனது இந்த ஓரத்துலலாம் நம்பிகிட்டு இருக்குது. இங்கே தண்ணி வயல் வச்சோன்னையுமே இந்த தடம் தாண்டி இந்த இடத்துல உள்ளே ஊறுது. கொத கொதன்னு ஆள் இறங்குற மாதிரி சேர் இருக்குங்க. ஒரு 2 அடி 3 அடி சேர் இருக்கும். ஸோ இதுக்கு தண்ணி நிலச்சிட்டு நம்ம ஓட்ட போகிறோம். சரி, இதில் வெள்ளாமை வரட்டும். இப்போ மொத்தம் நம்மளுக்கு தோராயமாக ஒரு 14 ஏக்கருக்கு மேலே பண்ணிகிட்ருக்குறேங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. இது வந்து நான் என்ன பிளானுக்காக எடுத்திருக்கேன்னா, ஃபுல்லாக இது வந்து நான் நெல் தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நெல் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம 50 ஏக்கராக இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? அதனால தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம டில்லர் இருக்குது. இப்போ அதிகமாக தோட்டம் பிடிச்சோம் அப்படின்னா டிராக்டரும் கூட வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தோட்டம் வாங்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு பக்கம் சுற்றிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இப்போ கடம்பூரெல்லாம் போய் பார்த்துருக்கேன், அது அடுத்த வீடியோவில் வரும். அங்கே வந்து கடம்பூர்னால் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மலை இருக்குதுங்கள்ல, இந்த கரடு, அந்த கரட்டுக்கு மேலே பின்னாடிங்க அங்கெல்லாம் ஏக்கரா ஒரு 6 லட்சம் 7 லட்சம் 8 லட்சத்துக்கெல்லாம் இருக்குது. மேலே பார்த்துட்டு வந்தேன். அந்த வீடியோலாம் படம் பிடிச்சி வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். பட் நான் வாங்கலை அந்த இடத்தெல்லாம், போய் பார்த்துட்டு வந்ததோட சரி, நம்ம சூட் ஆகலைங்க.
நல்லா இருக்கிற தோட்டமாக பிடிச்சோம்னா அங்கெல்லாம் 25 ரூபா சொல்கிறாங்க. 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அது கம்முன்னு இங்கேயே வயல் வாங்கிட்டு போயிடலாம். அதனால் நான் அந்த வீடியோலாம் காமிக்கிறேன். சரி, இது நிரம்பட்டும், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.